வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. பணம் எதுவரை, பணத்தை பற்றிய ஓர் கண்ணோட்டம். இதோ உங்களுக்காக அந்த படைப்பு. மண்ணிலிருந்து விண்ணுக்குச் செல்லும், விண்ணிலிருந்து மண்ணுக்குச் செல்லும். கண்ணுக்குள் எண்ணெயூற்றி கலங்கடிக்கும். மாஸ் காட்டி மனிதனின் மரபணுக்களையும் விலைபேசும். கைகளில் தழுவும், ஆனால் கடந்து செல்லும். ஏழைகள் பார்த்து ஏங்குவார்கள், எட்ட முடியாமல் தவிப்பார்கள். மரணப்படுக்கையில் இருந்து மண்ணுக்கு போகும் வரை, வார்த்தைகள் வராமல் வந்து தொண்டைக்குள் சிக்கும் வரை, விழிகளால் பேசி விம்மி விம்மி அழும் வரை உணராதிருப்பார்கள். காலூன்றி நடப்பதற்கு கைத்தடி கூட கடைசி வரை வாராது. கடவுளாக நினைத்த பணம் கடைசியில் கையை விரித்துவிடும். இருக்கும் போது இவர்களுக்கு மற்றவர்களை தெரியாது, இல்லாத போது மற்றவர்களுக்கு இவர்களை தெரியாது. இதுதான் பணம், இதுதான் பணம். மண்ணில் இருந்து விண்ணுக்குச் செல்லும், விண்ணிலிருந்து மண்ணுக்குச் செல்லும். கண்ணுக்குள் எண்ணெயூற்றி கலங்கடிக்கும். மாஸ் காட்டி மனிதனின் மரபணுக்களையும் விலை பேசும். கைகளில் தழுவும், ஆனால் கடந்து செல்லும். ஏழைகள் பார்த்து ஏங்குவார்கள், எட்ட முடியாமல் தவிப்பார்கள். மரணப்படுக்கையில் இருந்து மண்ணுக்கு போகும் வரை, வார்த்தைகள் வராமல் வந்து தொண்டைக்குள் சிக்கும் வரை, விழிகளால் பேசி விம்மி விம்மி அழும் வரை உணராதிருப்பார்கள். காலூன்றி நடப்பதற்கு கைத்தடி கூட கடைசி வரை வாராது. கடவுளாக நினைத்த பணம் கடைசியில் கையை விரித்துவிடும். இருக்கும் போது இவர்களுக்கு மற்றவர்களை தெரியாது, இல்லாத போது மற்றவர்களுக்கு இவர்களை தெரியாது. இதுதான் பணம். இருக்கும் போது இவர்களுக்கு மற்றவர்களை தெரியாது, இல்லாத போது மற்றவர்களுக்கு இவர்களை தெரியாது. இதுதான் பணம், இதுதான் பணம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.